வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலை ஆசிரியர் வெற்றிடம் வருடத்தின் நடுப்பகுதிக்குள் தீர்வு. நுவரெலியா மற்றும் கண்டி ஆகிய பகுதிகளில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை. பங்களாதேஷ் பொது தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்த விஎன்பி கட்சி. இனி விரிவான செய்திகள். பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை இவ்வருடத்தின் நடுப்பகுதிக்குள் நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நேற்று பாடசாலைகளுக்கு விஜயம் செய்ததன் பின்னர் பிரதமர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் உயர்தர வகுப்பு மாணவர்களின் பாடசாலை வரவானது தற்போது குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகிறது. எனினும் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் ஊடாக இந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். புதிய கல்வி மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் மிக முக்கியமான தரப்பினர் ஆசிரியர்களே ஆவார். பிள்ளைகளுக்கு தரமான கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்கும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாடாக எதிர்பார்க்கும் முழுமையான மாற்றத்தை அடைந்து கொள்வதற்கு தகுதியான மனித வளம் அவசியமானது என்றும் அதற்காக பிள்ளைகளுக்கு முறையான மற்றும் தரமான கல்வியை வழங்குவதே அரசாங்கத்தின் முதன்மையான முன்னுரிமையாகும். நாகரிகமான சமூகத்தை கட்டியெழுப்ப ஆசிரியர்கள் வழங்கும் பங்களிப்பை அரசாங்கம் மதிப்பதாக தெரிவித்த பிரதமர், ஆசிரியர்களின் தொழில்சார் நிபுணத்துவத்தை பாதுகாப்பதற்கும் தரமான கல்வியை உறுதிப்படுத்துவதற்கும் கல்வி பேரவை ஒன்றினை நிறுவுவதற்கான பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பாடசாலைகளுக்கு இடையே காணப்படும் உட்கட்டமைப்பு வசதிகளின் ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி அனைத்து பிள்ளைகளுக்கும் சம வாய்ப்புகளை வழங்குவதே அரசாங்கத்தின் இலக்காகும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். மத்திய ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு, நுவரெலியா, மாத்தளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு கனமழை பெய்யக்கூடும். பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நுவரேலியாவில் உள்ள வலைப்பனை மற்றும் நீல்தண்டாகின்னவிற்கும் இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்டியில் உள்ள பாத்த கேவா கெட்டவிற்கு முதலாம் கட்ட மண்சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். பங்களாதேஷ் பொது தேர்தலில் பெரும்பான்மையை பெற்றுள்ள பங்களாதேஷ் தேசியவாத கட்சி பிஎன்பி ஆட்சி அமைக்க உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பங்களாதேஷ் தேசியவாத கட்சி பிஎன்பி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இருநூற்றி பதினோரு தொகுதிகளிலும் ஜமாத் இ இஸ்லாமி கூட்டணி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளன. இதன் அடிப்படையில் பதினேழு வருடங்களுக்கு பின்னர் நாடு திரும்பிய பிஎன்பி தலைவர் தாரிக் ரஹ்மான் வங்காளதேசின் அடுத்த பிரதமராக தெரிவாகலாம் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதே நேரம் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி இந்த தேர்தலை ஒரு ஏமாற்று வேலை என்று கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.